சிக்கன் தொக்கு, புதினா தொக்கு வைக்கலான்ட்டு இருக்கேன்.
சிக்கன் புதினா தொக்குவா?
புதினா தொக்கு.
ஓகே. ஸோ சிக்கன் புதினா தொக்குக்கு என்னென்ன தேவை சொல்லலாம்.
நல்லெண்ணெய், பச்சை மிளகா, சோம்பு, இஞ்சி, பூண்டு, சால்ட், உப்பு, தனியாத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், கடுகு, மிளகா, அது மசாலா, வெங்காயம், தக்காளி, புதினா, chicken, கருவேப்பிலை, கொத்தமல்லி.
இப்போ நம்ம நல்லெண்ணெய் எடுத்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்?
ஃபஸ்ட்டு சிக்கனை கழுவி வைக்கணும்.
பண்ணிடலாம்.
கழுவிட்டு இப்போ இதில் வந்து தோல் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் தொக்குக்கு.
ஓஹோ
தோல் இருந்தால் ஒரு மாதிரி சாப்பிட முடியாமல் இருக்கும்.
ஓஹோ, அதை நம்ம செக் பண்ணிட போறோம், வாஷ் பண்ணிக்கலாம்.
கழுவி வாஷ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ அந்த தோலெல்லாம் இருக்கா? அதெல்லாம் நம்ம எடுத்துட்டு இருக்கோமா?
க்ளீன் பண்ணிடுறோம்.
ஓஹோ,
ஃபஸ்ட்டு அவங்க ரெண்டு வாட்டி கழுவிட்டாச்சு.
ஆ ஓகேம்மா.
மறுபடியும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஸோ இதுதான் நான்வெஜ்ஜில் நமக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா நிறையா வாட்டி அதை க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும்.
ம். ஸோ இப்போ அதை மேரினேட் ஏதாவது பண்ண போறோமா? அதெல்லாம் இல்லை, நம்ம நேராக அடுப்பை பற்ற வச்சு.
இது புதினா மட்டும் மறுபடியும் கழுவிட்டு அவங்க கழுவியாச்சு.
ஆஹா, ஆ சரிப்பா, ஓகே.
அப்படியே வதக்க வேண்டியது தான். வதக்கி அரைச்சிக்கலாம்.
இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் புதினால தான் வேலையா? பேன் வேணுமா உங்களுக்கு, கடாய் வேணுமா?
கடாயை கொடுத்துருவோம்.
ஓகே. இந்த கடாயில இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அவங்க சொன்ன மாதிரி புதினாவை தான் நம்ம வந்து லைட்டா அப்படி சார்ட் பண்ணி எடுக்க போறோம்.
எண்ணெய் லைட்டாக ஊற்றி வதக்க வேண்டியதான்.
ஓகே.
பற்ற வச்சுக்கலாமா?
ம்
நல்லா லைட்டாக எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
ம்
நல்லெண்ணெய்.
ஓ, ரொம்ப லைட்டா.
எண்ணெய் லைட்டாக காஞ்சதுக்கப்புறம் இதை வதக்கிக்கலாம்.
ம் ஓகே.
இது ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சாச்சு மேடம்.
ம் அதனால நம்ம அப்படியே போட்டு வதக்குனா போதும். இதை நம்ம எப்படி பேஸ்ட் பண்ணிக்க போறோமா? நல்லா அரைச்சி பேஸ்ட் ஆக்கிடுவோம். ஓகே. இந்த நல்லெண்ணெய் யூஸ் பண்றதுக்கு மிக முக்கிய காரணம் அதுக்கு ஏதாவது இருக்கா?
நல்லெண்ணெய் சாப்பிட்டோம்னா உடம்பு கொஞ்சம் கூலிங்காக இருக்கும்.
ஆஹா,
ஏன்னா மற்ற எண்ணெய்லாம் வந்து இது சிக்கனும் ஈட்டு, ஆனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா ஈட்டு கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ஆமா, ஃபைன்.
அதனால
ஓகே. பாருங்க, நம்ம எவ்வளோ போட்டோம், அவ்வளோ போட்டதுக்கு இவ்வளோதான் வருது. லாஸ்டா நம்ம ஷெஃப் சொல்லுவார், என்ன இதுல அந்த இன்கிரீடியன்ட் காணுமே அப்படின்னு. ஸோ சிம் பண்ணிட்டு அதை எடுத்து நம்ம அந்த எந்த பவுல்ல எடுத்தோமோ அந்த பவுல்ல வச்சிட போறோம். ஏன்னா ஆறுனதுக்கு அப்புறமா தான் அரைக்க முடியும். அரைக்க போறோங்கிறத ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
ஸோ முதல் வேலையை முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போறோம்?
மிக்சியில் வந்து பச்சை மிளகா, இந்த சோம்பு, இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுட்டு அதுலேயே கூட புதினா போட்டு அரைச்சி வச்சுக்கலாம்.
ம் ம் ஓ ம் ஃபைன். சின்ன ஜார் எடுத்துக்கலாமா பெரிய ஜார் வேணும்?
சின்னதே போதும்.
சின்னதே போதுமா? இதுல நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு இத ஓகேப்பா.
இதுலேயே கண்டினியூ பண்ணலாம்.
இதுல என்ன பண்ண போறோம்?
இது வதங்கிக்கிட்டே இருக்கும். எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
ஆ ம் ஓகே.
இது பட்டு இதை அரைச்சி வச்சுக்கலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம இதுல என்னென்ன போடணுமோ அதெல்லாம் அரைச்சிடலாம்.
ஆ ஆ நல்லெண்ணெய் ஊற்றுறேன்.
ஸோ இதுல நம்ம என்னென்ன போட போறோம்? மறுபடியும் நல்லெண்ணெய். ஓகே, சிம்ல தான் இருக்கு.
இது எண்ணெய் காயிற வரைக்கும் இதில் வந்து பச்சை மிளகா
ஓ ஃபைன். அப்படியே என்னென்ன நம்ம போட போறோமோ கொடுத்தீங்கன்னா வச்சு போட்டுடலாம்.
நானே போட்டுறேன். சோம்பு,
ம்
சோம்பு, பச்சை மிளகா ஒரு 4,
ம்
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு.
ம் பூண்டு வைக்கிறேன், வேணும்னா எடுத்துக்கோங்க.
ம்
இஞ்சி.
ம் இது நாலுத்தையும் போட்டு மயமயன்னு அரைச்சி வச்சுக்கலாம்.
ஓகே, நல்லா ஃபைன் பேஸ்டான் இருக்காங்க. அதுக்குள்ள சிம்ல இருக்கிற நமக்கு ஆயிலும் காஞ்சிடும்.
அது கடுகு போட்டுக்கலாம்.
அங்கே கடுகு போட போறோமா?
கடுகு போட போகிறோம்.
தாராளமா. ஓகே, ஸோ கடுகு பொரியிற கேப்ல நம்ம அரைச்சிடுவோம். ஓரளவுக்கு அரைஞ்சிருக்கு மேம். போதுமா பாருங்க, இல்லை இன்னும் அரை போதுமா?
போதும் போதும்
ஓகே, நம்ம வந்து ரொம்ப ஃபைன் பேஸ்டா அதை அரைக்கல, கொஞ்சம் அப்படி இப்படின்னு நமக்கு இருக்கிற மாதிரி கோர்ஸா அரைச்சி வச்சிருக்கோம். ஓகே, அண்ட் இது போதும். இதுக்கு இப்படிதான் இருக்கணுமா?
போதும்.
இப்பதான் நல்லெண்ணெய் வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லெண்ணெய் வாசனைக்கு அப்புறம் நமக்கு கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் அதுல நம்ம அடுத்து சோம்பு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. சிம் பண்ணட்டுமா? அப்படியே போட்டுடலாமா?
போட்டுடலாம்.
ஓகே, ஸோ ஹைலியே இருக்கலாம்னு நம்ம வந்து பெருஞ்சீரகத்தையும் ஆட் பண்ணியாச்சு.
வெங்காயம் போடணும்.
ம்
அது லைட்டாக சிவப்பு நிறமாக வரும்.
ம் ஓகேப்பா, ஒரு கப் ஃபுல் வெங்காயம் நமக்கு தேவைப்படும், போட்டாச்சு.
அப்போ வந்து இதை போட்டுக்கலாம்.
ஸோ இப்போ இந்த வெங்காயம் நமக்கு நல்லா குக் ஆகணுமா, இல்ல வெங்காயம் பாதி குக் ஆகிற டைம்ல தக்காளியை போடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க?
இல்லை, இது கொஞ்சம் மாநிறமாக வரும்.
ஆஹா ஓகேப்பா, அதுக்கப்புறம் நம்ம தக்காளி.
வந்த உடனே தக்காளி போட்டுக்கலாம். இதில் லைட்டாக உப்பு போட்டு வதக்கணும்னு நல்லாயிருக்கும்.
ஓகேப்பா, இந்தாங்க. நீங்க கையால கூட போட்டுக்கலாம், நோ இஷ்யூ.
லைட்டாக. அப்போ வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் ம் ஸோ கொஞ்சம் குக் ஆனதுக்கு அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி டொமேட்டோ சாப் பண்ணதை ஆட் பண்ண போறோம். இப்போ நமக்கு இது நல்லா வதங்கிருச்சா?
இதில் வதங்கிடுச்சு, தக்காளி போட போகிறோம்.
அடுத்த இன்கிரீடியன்ட் போட. ஓகேப்பா, போட்டுக்கலாம். தக்காளியும் ஒரு கப் எடுத்து வச்சிருந்தோம், அது ஃபுல்லா போட்டாச்சு.
இப்போ அடுத்து நம்ம முதல்ல சொன்ன மாதிரி வெங்காயம் வதங்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்ச நேரம் அது வதங்குற வரைக்கும் நம்ம அதை வதக்கணும்.
இது வதங்குற வரைக்கும் இதுல வந்து கொஞ்சம் மசாலா போட்டு ஊற வச்சோம்னா டேஸ்ட் வரும்.
அதுக்காக வெயிட் பண்ணணும். ஓகே ஃபைன். ஸோ அதில் என்னென்ன மசாலா போட போகிறோம்? ஸ்பூன் வேணும்னா இங்கே வைக்கிறேன். ஓகே.
இது மிளகாத்தூள் இருக்கு, மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு கொஞ்சம் லைட்டாக கலந்துக்கலாம்.
ம் ம் ம்
தனியாக.
தனியாத்தூள். ஓகே.
மிளகாத்தூள்,
இது நம்ம போட்ட தக்காளி அப்படியே இருக்கு, கண்டிப்பாக கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறம் அதில் என்ன ஆட் பண்ணியிருக்கோம்? மிளகாத்தூள்.
மிளகாத்தூள், இதில் அப்படியே லைட்டாக மஞ்சத்தூள், மசாலா தூள், இதில் வந்து லைட்டாக சால்ட் உப்பும் போட்டு ஊற வச்சுக்கலாம்.
ம் ம் ஓகே.
ஏன்னா உப்பு அதில் லைட்டாக ஏறும், அதனால
ம் ஸோ அவங்க அதை மிக்ஸ் பண்ணுற கேப்பில் நம்ம போட்ட தக்காளி கொஞ்சம் கொஞ்சமாக வதங்க ஆரம்பிச்சிருக்கு. தக்காளிலேருந்து வாட்டர்லாம் வெளியில வருது. ஸோ இது நல்லா இன்னும் குக் ஆகணும் இல்லப்பா?
நல்லா வதங்கணும்.
ஸோ இது வதங்கணும். நமக்கு வந்து தக்காளி ஒரு பக்கம்.
நல்லா வதங்கணும். இப்போ வந்து இப்போ இஞ்சி பூண்டு அரைச்ச பேஸ்ட் வந்து ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டு மறுபடியும் இதை அரைச்சி வச்சுக்கலாம் புதினாவை.
ஆஹா ஓகேப்பா. அப்படியே ஒரு பவுலில் கொடுத்தீங்கன்னா நான் இதை அப்படியே வந்து அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
இதை போட்டுக்கலாமா?
வேணா லைட்டாக வைப் பண்ணிக்கலாம். டஸ்ட்பின்ல போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை வந்து இந்த கப்பில் மாற்ற போகிறோம். அவ்வளோதான் பேபி. இதில் நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் வந்து நம்ம சாட் பண்ணி வச்சிருந்த இந்த புதினா அதை ஆட் பண்ண போகிறோம்.
அப்படியே இது போட்டுக்கலாம்.
இப்போ ஆமாம், இதை அப்படியே எடுத்துட்டு போகிறோம். நமக்கு இந்த ஸ்பூனும் தேவை செக் பண்ணுறதுக்கு. அரைச்சிடலாமா?
அரைக்கலாம்.
இதுக்கு தண்ணி நமக்கு எதுவும் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எண்ணெய் இருக்கு. பார்க்கலாம், அரைக்கிறத பொறுத்து ஆட் பண்ணணுமா வேணாமான்னு அவங்க கிட்ட கேட்டுக்கலாம். இப்போ பாருங்க மேம், போதுமா?
போதும்.
ஓகேவா?
இது வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதை வதக்கலாம்.
ம் ஓகே. வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சா? ஓகே.
இது போட்டோம்னா அப்போ தான் அந்த வாசனைலாம், இஞ்சி வாசனை பச்சை வாசனை வராமல் இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம் ஓகே.
லைட்டாக இதுலேயே கருவேப்பிலை கொத்தமல்லி லைட்டாக போட்டு வதக்கலாம்.
ம் ம்
இது வாஷ் பண்ணி தான் வச்சுருக்காங்க, போட்டுக்கலாம்.
ம் கருவேப்பிலை தொடர்ந்து கொத்தமல்லி போட போகிறோம். சாரி, கொத்தமல்லியை தொடர்ந்து கருவேப்பிலை போட போகிறோம். ரெண்டுமே க்ரீனாக இருக்கிறதால எது முன்னாடி எது பின்னாடி. ஸோ அதாவது இது வரைக்கும் நமக்கு அந்த மசாலா கலர்ல இருந்தது கொஞ்சம் க்ரீன் காமிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீனோட அந்த கலர் அங்கங்கே தெரியுது பாருங்க. இப்போதான் நீங்க சொன்ன மாதிரி அந்த பச்சை மிளகா காரம், நம்ம மசாலாவோட காரம் இறங்குறது தெரியுது ஃப்ளேவர்ல.
வாசனை
ஸோ இது நல்லா நமக்கு குக் ஆகணும்னா நம்ம அதை மூடி வச்சிடலாமா இல்லை கொஞ்சம்?
இல்லை, இது வதங்கிடும், கை மூட வேண்டாம்.
ஓகே,
இதுலேயே அப்படியே chicken போட்டு கொஞ்சம் மூடி வச்சிட்டோம்னா வெந்துடும்.
ம் ஓகேப்பா, chicken ஆட் பண்ணலாமா?
ம்
ஸோ சிக்கனை நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வேற எதுவுமே பண்ணல, சில பல மசாலாக்களை போட்டு உப்பு போட்டு நல்லா வந்து ஊற வச்சிருக்கோம், அவ்வளோதான். நான் எவ்வளோ நேரம் மேரினேட் பண்ணோங்கிறத நீங்க பார்த்தீங்க. இப்போ இதை கொஞ்சம் நம்ம வந்து மூடியும் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேபி, இந்த chicken ரெடி ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த புதினாவை ஆட் பண்ண போறோமா இல்லை புதினா லாஸ்ட்ல தான்?
லாஸ்ட்ல. ம்
ஓகே. இப்போ நம்ம chicken ஒரு பக்கம் குக் ஆயிட்டு இருந்தாலும் chicken குக் ஆனதுக்கு அப்புறம் இப்போ நம்ம இந்த புதினா பேஸ்டையும் ஆட் பண்ண போறோம். அண்ட் இதுல இருந்து கொஞ்சம் நம்ம வந்து வாட்டரையும் மிக்ஸ் பண்ணி இந்த ஜார்ல இருந்து அதில் போட்டு ஆட் பண்ண போறோம்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு முதல்ல லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பார்த்துடலாமா? கம கமான்னு இப்போ வந்து வர வாசனையிலேயே chicken ஓரளவுக்கு வெந்துருச்சுன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. ஏன்னா நமக்கு சிக்கன்ல அந்த ரா chicken ஃப்ளேவர் இல்லாம மசாலா ஃப்ளேவர் வரும்.
இப்போ இது வந்து உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கோம். மறுபடியும் உப்பு இதெல்லாம் சேர்க்க வேண்டியது இருக்குது.
தாராளமா சேர்க்கலாம் பேபி. என்னென்ன சேர்க்க போறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆட் பண்ணிருங்க.
சால்ட் உப்பு பத்தாது, லைட்டாக போட்டிருக்கேன்.
ம் ம்
மறுபடியும் கொஞ்சம் மிளகாத்தூள், இது தனியாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். காரம் பத்தாததுக்கு லைட்டாக, ரொம்ப வேண்டாம்.
ஓஹோ, டாப் அப் பண்ண போறோம். ஓ ஆஹா. மிளகாத்தூளை தொடர்ந்து இது வந்து சிக்கன் மசாலா,
மசாலா,
இது ஜீரக பவுடரா?
சீரக பவுட்ரு.
ஜீரக பவுடர், கொத்தமல்லி பவுடர் ரெண்டுமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்.
இப்போது மிளகுத்தூள் போடுறோம்.
ம்
லைட்டாக போட்டால் போதும்.
ம்
இது வதக்குனதுக்கப்புறம் மறுபடியும் அந்த இது அரைச்சி வச்ச புதினாவை இதில் அரைச்சி ஊற்றிடும், எடுத்து வச்சு.
ஓகே, இதையும் ஆட் பண்ணிடலாமா?
அதில் இருக்க தண்ணியிலே வெந்துடும்.
ஓகேப்பா, ஃபைன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் புதினாவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி கொஞ்சம் இந்த ஜாரை ஷேக் பண்ணி போட்டோம் அப்படின்னா எல்லாம் அதில் வந்துடும்.
ம்
போட்டுமா? ஆட் பண்ணட்டுமா?
ம்
ஓகே, ஃபைன், எல்லாமே வந்துருச்சு. இதுல வந்து நம்ம கொஞ்சம் வாட்டரை விட்டுக்கலாமா?
வாட்டர் ஊற்றிக்கலாம்.
ஜக்கில் இருக்கு.
போதும்.
ஓகே, இப்போ நம்ம லைட்டாக ஷேக் பண்ணிட்டு அப்படியே இதை வந்து ஆட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான்.
ஓகே,
இந்த தண்ணியிலே வெந்துடும்.
ஸோ ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து பிளேட் பண்ணிடலாம்ப்பா. பண்ணலாமா?
ரெடி ஆயிடுச்சுங்க.
ஓகே, எஸ்.
நல்லா வச்சிடலாம். நீங்கள் வச்சுருங்களா?
தாராளம். கொடுங்க. சூப்பர்.
அதில் லைட்டாக புதினா போட்டுக்கலாம்.
ஓகேப்பா, டன். ஸோ இதை நம்ம எப்படி செஞ்சோம் அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தை முதல்ல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சிக்கனை க்ளீன் பண்ணதுலேருந்து ஆரம்பிச்சோம். க்ளீன் பண்ணி அதை அந்த பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு இது பேனோ கடாயோ எடுத்து நம்ம தேவையான அளவுக்கு ரொம்ப லைட்டா நல்லெண்ணெய் விட்டு அதுல கொஞ்சம் புதினாவை போட்டு சாட் பண்ணி வச்சோம்.
எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். புதினா வதக்கணும்.
ம்
வதக்கிட்டு அப்புறம் வந்து அதை மிக்சியில் அரைக்க சொல்லிட்டு அப்புறம் வந்து மறுபடியும் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டேன்.
ம் ம் ம்
அப்புறம் சோம்பு போட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் போட்டேன்.
ம்
வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு வதக்கியாச்சு.
ம்
வதக்கி முடிச்சதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மசாலா இதெல்லாம் போட்டு சிக்கனில் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு.
ம்
அதை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் புதினாலாம் அரைச்சி வச்சதை எடுத்து இதில் இது பண்ணி கலரி மசாலா அந்த சிக்கனும் போட்டு வதக்கியாச்சு.
ம்
வதக்கி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு அதுக்கு தேவையான உப்பு டேஸ்ட்டு இதெல்லாம் பார்த்து அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி ரெடி பண்ணி வச்சாச்சு.
ம் ஓகே.
அவ்வளோ.